Neeruku nantri. வெட்ட வெளியே மெய்யென்று இருப்பவர்களுக்கு பட்டயம் எதற்கடி குதம்பாய், பட்டயம் எதற்கடி? இது சித்தர்களின் நிறைமொழி அருள்வாக்கு. வெட்ட வெளியில் அணுக்கள் தோன்றி ஒன்றோடு ஒன்று கூடி கலந்து பிரிந்து நிலைத்து நின்றதால் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் உருப்பெற்றது. இந்த பூமிக்கு உயிர்களை சுமந்து வந்த கருப்பொருள் நீர். இதை மெய்ஞானமும் விஞ்ஞானமும் நிரூபணம் செய்கிறது. உலக உயிர்கள் இன்புற்று வாழ நீர் இன்றியமையாதது. நீரால் முழுவதும் சூழப்பட்ட உலகம் பல கோடி ஆண்டு தன் மாற்றத்தால் நீர் உலர்ந்து போனதால் உலகம் என்ன ஆயிற்று? நீரிலிருந்து உயிர்கள் நிலத்தில் பிரவேசிக்க பல்லுயிர்கள் தோன்றிற்று. ஓரறிவு மரம் முதல் ஆறறிவு கொண்ட மனிதன் வரை மகிழ்ச்சியாக வாழ பூமித்தாய் பஞ்சபூதங்கள் அளித்து கருணை செய்தாள். இயற்கையோடு இயைந்து இப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த மனித சமூகம் மக்கள் பெருக்கத்தினாலும் அறிவியல் வளர்ச்சியினாலும் இயற்கை வளங்களை எல்லை மீறி பயன்படுத்தியதன் விளைவாக உலக உயிர்களுக்கு கருணை செய்த நீர் இன்று பாதுகாக்கப்பட வேண்டிய பொருளாக மாறியுள்ளது.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு எங்கள் பகுதியில் ஏற்பட்ட ஒரு பெரும் வறட்சி தான் எங்களை வந்து இந்த நீர்நிலை சம்மந்தமான பணிகளுக்கு எங்களை ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் ஊர்லேருந்து தான் கிட்டாம்பாளையம் ஊருக்கெல்லாம் தண்ணி சப்ளை ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி ப பத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் எங்கள் அன்றாட தேவைகளுக்கு கூட கிட்டாம்பாளையத்துலேருந்து அல்லது பக்கத்து ஊர்லேருந்து தண்ணி வர அளவுக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. எங்கே போர் போட்டாலும் தண்ணி இல்லை, கடுமையான வறட்சி.
ஏரி, குளம், கிணறு, ஆறு என நீர்நிலைகள் பெருமளவில் வறண்டு கொண்டே வருகிறது. நமது கோவையில் நீர்நிலைகள் மீட்கப்பட வேண்டும் என்று உணர்ந்த ஒரு மனிதனின் எண்ணமே இன்று kousika neerkarangal அமைப்பு தோன்ற காரணமானது. பள்ளி செல்லும் சிறுவயதில் கௌசிகா நதியில் ஊற்றுகள் தோண்டி நீரருந்தி களைப்பு தீர விளையாடிய அந்த சிறுவனுக்கு காலங்கள் நகர்ந்த பின்பு நதி வறண்டு கிடப்பதை காணும்போது கன்றை இழந்த பசு போல மனம் வாடியது. காலங்கள் உருண்டோட களம் இறங்கினார். மக்களை ஒன்றிணைத்தார். குழுக்களை உருவாக்கினார். இருபது ஆண்டு கால தொடர் உழைப்பினால், இயற்கை அன்னையின் கருணையால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு கௌசிகா நதியில் வெள்ளம் பாய்ந்தது. நதி உயிர் பெற்றது. கௌசிகா நதி செல்வராஜ் என்ற பெயரும் மக்கள் மனதில் நிலை பெற்றது.
நமக்கு தெரிந்த இரண்டு நதிகள் என்னன்னா, ஒன்று நொய்யல், அடுத்தது வந்து பவானி ஆறு. கோவை மண்டலத்தை சொல்றேன் நான். இந்த ரெண்டு நதிகளை தவிர இடையில ஒரு காட்டாறு நமக்கான வரலாற்று ஆவணங்கள்ல இருந்தாலும் கூட அது வந்து இன்னைக்கு காப்பாற்றப்படாமல் தொலைந்து போய்விட்டது. அதை மீட்டெடுக்க முயற்சி தான் நாமெல்லாம் ஈடுபட்டு வர்றோம்.
அருணகிரிநாதர் திருப்புகழில் வந்து முருகனை பற்றி பாடிட்டு இங்கிருந்த கடம்ப மரங்கள், மற்ற மரங்கள், விலங்குகள் எல்லாம் அடிச்சுட்டு வர்றதை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்கார். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய வீச்சில் வந்து இந்த நதி ஓடிட்டு இருந்திருக்கு.
கௌசிகா நதியின் சீரமைப்பிற்காக நதிப்படுக்கையில் தொல்லியல் ஆய்வுகள், நதிக்கான புராதன இலக்கிய சான்றுகளின் ஆய்வு இவையெல்லாம் கௌசிகா என்ற பெயரை மக்களிடம் நிலைநாட்டியது. நதியை மீட்டுருவாக்க அரசிடம் தொடர் வலியுறுத்தல்கள், கௌசிகா நதியை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இணைத்தது போன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து செய்து வந்த போதிலும் kousika neerkarangalin முதல் மக்கள் அமைப்பான சின்னவேடம்பட்டி ஏரி பாதுகாப்பு அமைப்பு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. சின்னவேடம்பட்டி ஏரி முதல் அல்லிக்குளம் வரை இன்று பதினாறு நீர்நிலைகளை மீட்டுருவாக்கம் செய்து நீர்த்ததும்பும் குளங்களாக மாற்றியுள்ளது kousika neerkarangal.
அரசும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சிஎஸ்ஆர் பங்களிப்பு எல்லாரும் சேர்ந்து எடுத்த கூட்டு முயற்சினால இன்னைக்கு கௌசிகா நதியோட நீர்த்தேக்கங்களே முடியும். சர்க்கார் சாமக்குளம், அக்ரஹார சாமக்குளம், kalingarayan kulam, அதுக்கு பிறகு நம்ம keeranatham பகுதியில் இருக்கிற பகுதிகள், வெள்ளக்கிணறு, அப்புறம் மது மதுக்கரை யாரை பற்றி சொன்னீங்க. கீழே வந்து இதோட டைரக்டாக லிங்க் இல்லைன்னா கூடியும் நம்ம பரம்புக்குளம் மாரியால் இதுக்குள்ள உட்பட்ட kothavadi குளம் வரைக்கும் இந்த இயக்கம் வந்து அந்த kousika neerkarangal என்று சொல்றது எவ்வளவு நீளமான கரங்கள் உள்ளது அவங்க மிக வேகமாக குறுகிய காலத்துக்குள்ள ஒரு இயக்கமாகவே அதை மாற்றி அதை ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தடாகம் பள்ளத்தாக்கிலிருந்து சின்னவேடம்பட்டி ஏரிக்கும் வெள்ளக்கிணறு குட்டைக்கும் நீர் வந்துள்ளதும், இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு kothavadi குளம் கடந்த ஆண்டு நிறைந்ததும், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு kalingarayan kulam நிறைந்ததும், முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அக்ரஹார சாமக்குளம் ஏரி நிறைந்ததும், கௌசிகா குளம் உருவானதும், கடைக்காளி குட்டை சீரமைக்கப்பட்டதும், மதுக்கரை ஆற்றில் புதிய தடுப்பணைகள் அமைக்கப் பெற்றதும், keeranatham காரைக்குட்டை நிரம்பி வழிந்ததும், ஆவாரங்குளம் மீட்டுருவாக்கப்பட்டதும், வையம்பாளையம் தடுப்பணை நீர் நிறைந்து அன்னை கௌசிகா நதியை உயிரூட்டியது. நாற்பதாயிரம் மரங்கள் கொண்ட கோவில் காடுகள் சத்தமில்லாமல் உருவானதும், எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை கௌசிகா நதி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு புத்துயிர் பெற்று துள்ளி ஓடியதும் சாத்தியமானது அனைவரது ஒப்பில்லா ஒத்துழைப்பாலும் உதவியாலும் மட்டுமே. பல்லுயிர்களும் மனிதர்களும் மாட்சிமை பொருந்தி சிறப்புடன் வாழ நீர் இன்றியமையாதது.
புனிதம் அலி கௌசிக நதியும் புதன் நீலையா கௌசிக பேர் புனிதம் அலி கௌசிக நதியும் புதன்னினையா கௌஷிக பேர்.
kousika neerkarangal நண்பர்கள் முன்னெடுத்து நடத்தக்கூடிய நீருக்காக நன்றி விழா என்னால் நேரில் கலந்துக்க முடியல, காணொலி மூலமாக கலந்துக்கிறேன். நீருக்காக பங்களிப்பு நல்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த விழா அமைந்திருப்பது கண்டு என் மகிழ்ச்சி.
குன்னத்தூர் குட்டை, புதுப்பாளையம் தடுப்பணை, கானூர் ஏரி, செம்பநாயக்கன்பாளையம் ஏரி, வண்ணார்குட்டை, அல்லிக்குளம் உள்ளிட்ட உயிர் பொருளான நீரை சேமிக்கும் வல்லமை கொண்ட நூறு குளங்களை மீட்டுருவாக்கம் செய்யவும், அன்னை கௌசிகா நதியை தொடர்ந்து உயிர்ப்பிக்கவும் kousika neerkarangal அமைப்பு தங்கள் அனைவரோடும் இணைந்து மனதார உறுதியேற்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த உன்னத பயணத்தை மேற்கொள்வோம். எதிர்வரும் தலைமுறைகள் வாழ ஊர்கூடி தேரிழுப்போம். ஏரி, குளம், கிணறு, ஆறுகளில் இயற்கையின் துணையோடு நீர் ததும்பச் செய்வோம். எண்ணம் மட்டும் இருந்தால் போதுமா? நீர்நிலைகளை மீட்டெடுக்க பணம் வேண்டுமே என்ற எண்ணம் தோன்றிய போது இருகரம் நீட்டி உதவிய தன்னார்வ அமைப்புகள், தொழில் நிறுவனங்கள், அன்பு உள்ளம் கொண்ட மக்கள் என நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் கோடான நன்றிகளை அவர்கள் பாதம் தொட்டு சமர்ப்பிக்கின்றோம். kousika neerkarangal மீது நம்பிக்கை வைத்து அனுமதி அளித்து வழிகாட்டிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் kousika neerkarangal அமைப்போடு தோளோடு தோள் நின்று செய்திகளை மக்களுக்கு எடுத்து சென்ற ஊடக நண்பர்களுக்கும் நன்றிகள் பல பல.
kousika neerkarangal மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு வழிகாட்டிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் நீர்வளத்துறைக்கும் ஜல்சக்தி அபியான் திட்ட அதிகாரிகளுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி நிறுவனங்களுக்கும் கலைக்குழுக்களுக்கும் இந்த தருணத்தில் உளமாற நன்றி கூறுகிறது kousika neerkarangal.
ஏறும் ஊரும் பல்லுயிரும் பாரும் செழிக்க செய்யும் நீருக்கு நன்றி செலுத்துகிறது kousika neerkarangal. neeruku nantri.